முப்பத்தி மூணு லட்சத்துக்கு வீடு வாங்கினதுல இருபத்தி எட்டரை லட்சத்துக்கு லோனு. நாற்பது சவத்தை விற்று தான் ஃபஸ்ட்டு ஒரு அமௌண்ட் போட்டு அந்த வீட்டை வாங்கணும். பையன் ஒரு பதினஞ்சாயிரம் வாங்குறாங்க, நான் ஒரு பத்தாயிரம் வாங்குறேன். அவர் வேலைக்கு போலனாலும் இன்னொரு பையன் ஒரு இருபதாயிரம் வாங்க, இருபத்தஞ்சாயிரம் வந்து மாதம் லோனு. முப்பத்தி ஒரு நாளில் மூணு டைம் நாங்கள் கரெக்ட் வேலைக்கு சாப்பிட்றோமோ இல்லையா சார். ஆனால் மறுநாள் ஒன்றாந்தேதி இருக்கு பாருங்க, அந்த மாத தவணை வர்றது. மேனேஜர் சொன்ன த தேதிக்குள்ளே நாங்கள் கட்டலைன்னா எங்கள் குடும்பமே பைத்தியம் பிடிச்சிரும்.
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு மனநிலை இருக்கா, இந்த வீடை வித்துட்டு கடன் எல்லாம் போய் வாடகை வீட்டில் இருக்கணும்னு தோணுதா?
அது இப்படி இல்லை சார். அது வந்து அந்த வீடு நான் எதுக்கு வாங்கினேன் தெரியுமா? என்னோட வீட்டுக்காரர் ஒரு காலத்துல டிப்ளமோ இன்ஜினியர் படிச்சுட்டு வந்தாரு. இடையில அந்த வேலை போயிடுச்சு. அவரை கீழ்த்தரமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாம் சொன்னாங்க. அவருக்காகயே எங்க என் நகை வித்து வாங்குங்க, இருபத்தஞ்சாயிரம் இஎம்ஐ தானே, நம்ம கட்டிக்கலான்னு பார்த்துக்கலான்ட்டு நம்ம வாங்கினது தான். பதினஞ்சாயிரம் ரூபாய் வாடகையில நல்லா இருந்தோம். இப்ப நாற்பது லட்சத்துக்கு அந்த வீடு வாங்கினாலும் நம்ம வாடகையை விட மோசமாக தான் இருக்கும்.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்க வீட்டுல அந்த அண்ணன் டிப்ளமோ முடிச்சுட்டு இங்க வந்து வேலைக்கு சேர்ந்து இன்னைக்கு வீடு வாங்கியிருக்கான்னு ஊர்ல பெருமையா இருக்கா இல்லையா உங்களுக்கு?
பெருமை இருக்கு.
அவ்வளவுதான், வேற என்ன வேணும்? நீங்க எல்லாரும் பேசும்போதுமே உங்க மூஞ்சில ஒரு கர்வம் இருக்கு, சொந்த வீடு இருக்குன்னு. எங்களுக்கு அது இல்லையே.